நம்ம பின்னாடியே வந்துட்டு ஸ்கூல் இருக்குது, ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, அப்புறம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோவில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எல்லாமே எல்லாத்துக்கும் சென்டரில் ரெசிடென்ஷியலில் இருக்கிறதுனால நம்மளோட லேண்ட் வந்து ரொம்ப வந்துட்டு டிமாண்ட் இருக்க ஒரு லேண்டு சார்.
ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தாங்க இது.
ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ்க்கு மத்தியில்
இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 lakhs உங்க கையில் இருந்தாலே இங்கே உங்களால் ஒரு பிளாட் வாங்கிக்கிற முடியும்.
லே அவுட் வந்துட்டு நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்துட்டு பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் வந்து கொடுக்குறோம். பார்க்லேருந்து, எலக்ட்ரிசிட்டிலேருந்து, கார்பரேஷன் வாட்டர்லேருந்து எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட்க்கு வந்து பே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரொம்ப குயிக்காக வந்துட்டு உங்களுக்கு நடக்கும்.
ஓகே
நம்மளோட லே அவுட் பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஸ்கூல் இருக்குது, ஐந்தாம் படை முருகர் கோவில் இருக்குது.
ஓகே
ஸோ 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் ஹாஸ்பிட்டல். ஸோ நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா DTCP approved வாங்கின ஒரு ப்ராஜெக்ட் தான்.
ஓகே.
ஸோ
வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem TV. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், எல்லாருக்குமே வந்துட்டு திருத்தணி தெரிஞ்சிருக்கும். திருத்தணியில ஒரு முக்கியமான ஒரு ஏரியாங்க. இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து ரைட் அண்ட் லெஃப்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு ஊருங்க இருக்கு, சரிங்களா? ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தாங்க இது. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3.5 lakhs உங்க கையில இருந்தாலே இங்க உங்களால ஒரு பிளாட் வாங்கிக்கிற முடியும். எக்ஸாக்டா இது எங்க இருக்கு, இது மற்ற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோக்குள்ள தெளிவா சொல்லியிருக்கும். அதெல்லாம் பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம RAHEEM TV YouTube channel first time வந்திருக்கீங்கன்னா மறக்காம இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம ரஹீம் டிவியோடைய ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிஸ்டர் வந்துட்டாங்க இன்னைக்கு. இவங்க தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நமக்காண்டி சொல்ல போகிறாங்க. ஹாய் சிஸ்டர், சொல்லுங்க சிஸ்டர்.
ஹாய் சார்,
ஃபர்ஸ்ட்டு உங்கள் பேர் என்ன, இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்டோடைய நேம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள்.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா மோனிஷா. நம்ம பார்க்க போகிற லே அவுட் பார்த்தீங்கன்னா Sri Sai Nagar,
okay, Sri Sai Nagar. சொல்லுங்க சிஸ்டர், இது எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்க.
Tiruttani bus stand and railway ஸ்டேஷன்லேருந்து 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் அமீர்பேட்டை குருராஜாப்பேட்டையிலேருந்து சென்டரில் நம்மளோட பிளாட் வந்து அமைஞ்சிருக்கு சார்.
கைஸ் பாருங்க, ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தாங்க. நீங்க ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும் அண்ட் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் நீங்க ரீச் பண்ணிக்கலாம். அமீர்பேட்டை அண்ட் குருராஜ்பேட்டை இருக்கு, அதுக்கு நடுவில் சென்டரில் ஒரு ஆன்ரோடு ப்ராஜெக்ட் தாங்க, ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஸோ இதோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாளில் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வச்சிருப்பேன் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் இந்த லேண்டோடைய எக்ஸாக்ட் கூகுள் மேப் லொகேஷன் நான் வச்சிருப்பேன். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் டேரெக்டாகவே இங்கே வந்து விசிட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே சிஸ்டர், சொல்லுங்க இப்போ இந்த ஓவரால் அந்த ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லுங்க, எந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கீங்க?
ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர்ஸில் இருக்குது. ஸோ எவ்வளோ பிளாட்ஸ் பிரிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா 30 பிளாட்ஸ் வந்து பிரிச்சிருக்கோம் சார்.
ஓகே ஓகே. இப்போ சொல்லுங்க, இந்த ப்ராஜெக்ட்ல வந்து நான் ஒரு பிளாட் வாங்குறேன்னா எனக்கு என்னென்ன வசதிகள்லாம் கிடைக்கும்?
சரி, நம்ம பிளாட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 150 மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்ல சுவையான ஒரு குடிநீர் வந்து கிடைக்குங்க சார்.
ஓகே ஓகே
அது மட்டும் இல்லை, நம்ம வந்துட்டு லீகலான ப்ராசஸ், ஏதாவது பார்க்லேருந்து, எலக்ட்ரிசிட்டிலேருந்து, கார்பரேஷன் வாட்டர்லேருந்து எல்லாமே வந்து நம்ம கவர்மெண்ட்க்கு வந்து பே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
ஸோ நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ரொம்ப குயிக்காக வந்துட்டு உங்களுக்கு நடக்கும் சார்.
ஓகே. பாருங்க, பேசிக்கான சேவைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? குடிநீர் வசதியாக இருக்கட்டும் அண்ட் இபி லைனாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே ஆல்ரெடி ப்ராசஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ சிஸ்டர் சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் வாங்குறீங்க, நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாக கவர்மெண்ட் சைட்ல இருந்தே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஓகே சிஸ்டர், இப்போ இந்த ப்ராஜெக்ட் சுற்றி என்ன அத்தியாவசிய தேவைகள்லாம் இருக்குது அதை பற்றி சொல்லுங்க.
நம்மளோட லே அவுட் பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஸ்கூல் இருக்குது, ஐந்தாம் படை முருகர் கோவில் இருக்குது.
ஓகே
ஸோ 10 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், காலேஜ் எல்லாமே வந்துட்டு இருக்குங்க சார்.
ஸ்கூல், காலேஜ், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்புக்காக நிறைய கம்பெனிஸுமே இருக்குது. நீங்கள் அங்கேயுமே போய் வேலைவாய்ப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திக்கலாம். ரைட்டில் லெஃப்ட்டில் சரிங்களா, ரெண்டு சைடுமே ஒரு நல்ல ஒரு குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. ஓகே சிஸ்டர், இப்போ தூரத்துலேருந்து பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் இது ப்ராப்பர் கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட்னு கேட்பாங்க.
ஸோ நம்ம ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் வாங்கின ஒரு ப்ராஜெக்ட் தான்.
ஓகே
ஸோ நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு லோன் தேவைப்படுது அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு உங்களுக்கு லோன் வந்து அப்ரூவ் ஆகிடும் சார்.
ஓகே ஓகே, அதாவது இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு லோன் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த ப்ராசஸ் சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட்னால உங்களுக்கு லோன் ப்ராசஸ் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்குங்க, அதையும் சொல்லிட்டாங்க. இப்போ இந்த ஏரியாவில் நிறைய ப்ராஜெக்ட் பார்க்க முடியுது. அது எல்லாத்தையும் விட்டு உங்களுடைய ஸ்ரீ சாய் நகர் வந்து சூஸ் பண்ணணும்னா சப்ஸ்கிரைபருக்கு வந்து என்ன ஒரு யூனிக்கான பாயிண்ட்லாம் சொல்லுவீங்க?
நம்ம பின்னாடியே வந்துட்டு ஸ்கூல் இருக்குது, ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, காலேஜ் இருக்குது, அப்புறம் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கோவில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் எல்லாமே எல்லாத்துக்கும் சென்டரில் ரெசிடென்ஷியலில் இருக்கிறதுனால நம்மளோட லேண்ட் வந்து ரொம்ப வந்துட்டு டிமாண்ட் இருக்க ஒரு லேண்டு சார். ஸோ இவ்வளோ அம்யூனிட்டிஸ்க்கு மத்தியில் எவ்வளோ கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா 550 ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஏன் இந்த பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம தான் நம்மளோட ஓன் லேண்டு தான் இதை நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால எங்களால் இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்க முடியுது சார்.
ஓகே, பாருங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு 550 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ஆன் ரோடு ப்ராஜெக்ட்டுங்க சரிங்களா. நீங்க மெயின் ரோடா இருக்கட்டும், அண்ட் இப்போ நீங்க உங்க லேண்டை ஒட்டி இருக்கும் இல்லையா பாதை, அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்ல தார் சாலை போட்டு கொடுத்துருக்காங்க. இதோட யூனிக்கான ஒரு விஷயமா எனக்கு என்ன பட்டுச்சுன்னா, நீங்க திருத்தணியிலிருந்து இந்த ஏரியாவில் வந்தீங்கன்னா அமீர்பேட்டை வந்து ஒரு நல்ல டெவலப்பான ஏரியா, அதுக்கு சென்டர்ல இருக்கு. அண்ட் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா குருராஜ்பேட்டை சரிங்களா. ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்கள் இருக்கு, சென்டர்ல இருக்கு, தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இப்போ நீங்க இங்க வாங்கி போடுறீங்கன்னா கண்டிப்பாக இதோட வேல்யூ வந்துட்டு ஃபியூச்சரில் வேறு லெவலில் பூம் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லுவாங்க. அண்ட் டேரெக்டாக வந்து பார்க்கணுன்ற மாதிரி இருந்துச்சுனாலும் அவங்களே சப்போர்ட் பண்ணுவாங்க. டிஸ்கிரிப்ஷன்லையுமே எக்ஸாக்ட் கூகுள் மேப் லொகேஷனும் வச்சிருப்போம். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் சைட்டுக்கே வந்துடலாம். ஓகே சிஸ்டர், ஆல்மோஸ்ட் கவர் பண்ணியாச்சு. இப்போ வேறு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
ஆமாம் சார். லே அவுட் வந்துட்டு நம்ம இன்வெஸ்டர்ஸ்க்கும் வந்துட்டு பெஸ்ட்டு ப்ரைஸில் நாங்கள் வந்து கொடுப்போம் சார்.
ஓகே, அப்படின்னா இது ஃபுல்லாக ஒரே டேக்கில் வாங்குற மாதிரி இருந்துச்சுனாலும் அவங்களுக்கும் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்குது.
ஆமாம் சார், கொடுக்குறோம்.
ஓகே பாருங்கள், இன்வெஸ்டர் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் ஏரியாவில் இருக்கிறத ஃபுல்லாமே ஒரே ஸ்டோக்கில் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye sister.
Thank you.